அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டு. சில காட்சியெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பார்க்குறப்போ சில விஷயங்கள் அது மாதிரி நம்ம ரொம்ப வருஷங்கள் ஆகியிருந்தாலும் கூட அவ்வளோ சுலபமாக நமக்கு மனக்கண்ணிலேருந்து அந்த காட்சியெல்லாம் மறையாது. சமீபத்தில் பார்த்துட்டு வந்து Trichy maanadu, அதாவது நான் சொல்கிறது வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினான்கு, அது கூட அந்த மாநாடு கூட அப்படித்தான். ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான அந்த மாநாட்டு கூட்டம் வந்து இன்னும் என் கண்ணிலேயே நிற்கிது. எங்களுக்கு திருமணமாகி கோபாலபுரம் வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் எந்த ஒரு மாநாட்டையும் மிஸ் பண்ணாமல் நான் எல்லா மாநாட்டையும் பார்த்துடுவேன். மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, விருதுநகர், விழுப்புரம், வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட அளவில் கூட நிறைய மாநாடு நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் கூட தவறாமல் போயிருக்கேன். இடையில நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்த மெடிக்கல் செக்கப்புக்காக லண்டன் போயிருந்தப்போ கடலூரில் நடந்த மகளிர் மாநாடு ஒன்று தவிர மற்ற எல்லாத்துக்குமே நான் போயிருக்கேன். மாநில அளவிலான அந்த மாநாடு அப்படின்னு பார்த்தா நான் பார்க்குறது ஆறாவது மாநாடு, அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த அந்த மாநாடு தான். ஆனால் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டத்தை என் வாழ்நாளில் வேறு எந்த மாநாட்டிலையும் நான் பார்த்ததே இல்லை. அந்த மாநாட்டுக்கு வந்து வெறும் தொண்டர்கள் மட்டும் இல்லை, அவங்களோட அந்த குழந்தைங்க, குட்டி அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப குடும்பமாக ஒவ்வொரு ஊரில் இருந்தும் வந்திருந்தாங்க. என்னை விடுங்க, நான் சாதாரண குடும்பத் தலைவி. பேராசிரியர் வந்து அவர் தன்னோட வாழ்நாளில் எத்தனையோ மாநாட்டில் கலந்துட்டு இருந்திருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அவரே வந்து மேடையில் பேசுகிறப்போ, என் வாழ்நாளில் இது வரைக்கும் பல மாநாடுகளில் நான் கலந்துட்டு இருந்திருக்கேன், ஆனால் இது மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு மாநாட்டை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அவரே வந்து வியந்திருக்காரு. மேடையில் வந்து மாமா கலைஞர் அவங்க பேசினப்போ எங்கள் வீட்டுக்காரங்களில் ஆரம்பித்து கூட்டணி கட்சிக்காரங்க வரைக்கும் இதே விஷயத்த அங்கே பேசினாங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு குறை அப்படின்னா, அந்த மாநாட்டுக்கு வந்து எங்கள் அத்தை வந்து நேரில் வர முடியாமல் போச்சு அப்படின்னு தான். அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததால் அப்போ அவங்களால வர முடியல. அத்தைக்கு இது மாதிரி மாநாட்டில் கலந்துக்கிறது அப்படின்னா அவ்வளோ இஷ்டம். எனக்கு தெரிஞ்ச அத்தை வராத முதல் மாநாடு அதுதான். அது வரைக்கும் ஒரு மாநாட்டை கூட அவங்க தவற விட்டதே கிடையாது. காலையிலேயே வந்து மாநாட்டு பந்தலுக்கு முன்னால் கீழே இருக்கக்கூடிய அந்த வரிசையில் வந்து அத்தை உக்காந்துப்பாங்க. ரொம்ப ஆர்வமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்ப்பாங்க. இடையில எழுந்து ஒரு பாத்ரூமுக்கு கூட போக மாட்டாங்க அவங்க. மாநாட்டில் எப்போவுமே மேடைக்கு பின்னால் வந்து தலைவர்களுக்கான ஒரு சின்னதாக ரெஸ்ட் ரூம் அமைச்சு தருவாங்க. அங்கே கழிவறையும் இருக்கும். அவசரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு படுக்கையும் கூட அங்கே இருக்கும். காலையிலேருந்து காலை கூட மடக்காமல் கொள்ளாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அத்தைகிட்ட சொல்லுவேன், ஒரு அரை மணி நேரம் போய் அந்த ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாராவது சொன்னால் கூட எங்கள் அத்தைக்கு முதல்ல கோவம் தான் வரும். நான் நிகழ்ச்சி பார்த்துட்ருக்கேன், என்னை போய் போப்போன்னு விரட்டுறீங்க, நான் உள்ளெல்லாம் போக மாட்டேன், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வரைக்கும் அந்த இடத்துல உக்காந்து அவங்க வந்து எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து மாநாட்டுக்கு நாலஞ்சு நாள் முன்னாலேயே திருச்சியில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தப்போ, அதாவது அப்போ வந்து பொய்யாமொழி அண்ணன் இருந்தார் இல்லையா, அவங்க தம்பி வீட்டு கல்யாணம் அங்கே நடந்தது. அப்போ போயிருந்தப்போ மாநாட்டு ஏற்பாடுகளை வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட போய் பார்த்தேன். அவங்க வந்து அதுக்கு முன்னாலேயே எங்கள் வீட்டுக்காரங்க அடிக்கடி வந்து இந்த ஏற்பாடுகளை எல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. பிரம்மாண்டமான பந்தல் அமைஞ்சிருந்த அந்த இடமே கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் சொல்வோமே, அந்த மாதிரி கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பந்தல் வந்து அப்படியே விரிஞ்சு போச்சு. அவ்வளோ லைட்ஸு, அவ்வளோ அலங்காரம், எல்லா பெருமையும் நேருவுக்கு தான் போகணும். முள் காடாக இருந்த இடத்த சீரமைச்சு இப்படி லட்சக்கணக்கானவங்க உட்கார்ற இடமாக ஆக்கி விட்டார் அவர். நாங்கள் சுற்றி பார்க்க போனப்போ நான் அவர்கிட்டயே இதை சொன்னேன். எப்போவுமே நான் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளே வந்து அந்த விதவிதமான பந்தல் அலங்காரங்கள், அந்த அமைப்புகள், லைட்டிங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். ஏன்னா அப்புறம் மாநாடு ஆரம்பித்தா அந்த கூட்டத்தில் நாங்கள் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து வேறு எங்கேயுமே நகர்ந்து போகிறதுக்கு முடியாது, எதையும் பார்க்குறதுக்கும் முடியாது. அதனால் முதல் நாளே நாங்கள் வந்துடுவோம். இந்த மாநாட்டுக்கும் அப்படித்தான். பதிமூணாம் தேதி ராத்திரியே வந்து சேர்ந்து அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் நான் வேடிக்கை பார்த்தோம். இந்த முறை நூற்றுக்கணக்கான ஏக்கரில் போடப்பட்டிருந்த அந்த பந்தலோட அந்த பிரம்மாண்டமும் அந்த அலங்காரமும் லைட்டிங்ஸும் ரொம்ப வித்தியாசமாக கண்ணை பறிக்கும்படியாக இருந்தது. யூஎஸில் வந்து லாஸ் வேகாஸ் மாதிரி கோலாகலமாக நகரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நகரங்களுக்கு வந்து ராத்திரி நேரத்தில் ஃப்ளைட் இறங்குறப்போ பார்த்தா அந்த நகரமே அப்படியே விளக்குகளில் சொர்க்கலோகம் மாதிரி ஜொலி ஜொலிக்கும். எனக்கு வந்து இந்த முறை வந்து திருச்சியில் இந்த பிரம்மாண்டமான லைட்டிங்ஸை பார்த்தப்போ திடீர்னு லாஸ் வேகாஸ் ஞாபகம் வந்தது. இத்தனை பிரம்மாண்ட பந்தலும் அலங்காரமும் லைட்டிங்ஸும் இதுவரை யாரும் பண்ணதில்லை, இது கின்னஸ்லேயே வர வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பலர் சொன்னாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பிரம்மாண்டமான பந்தல் போட்டு வச்சுருக்காங்களே, ஒருவேளை இவ்வளோ கூட்டம் வராமல் போயிட்டா எப்படி, கூட்டம் கம்மியாக வந்தால் இவ்வளோ பிரம்மாண்டமான பந்தல் அது இத்தினூண்டா தெரியுமே அப்படின்னு நான் கூட ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் அவ்வளோ பிரம்மாண்ட பந்தல் முழுக்க முழுக்க தழும்பி வழிஞ்சது கூட்டம். பந்தலில் இடம் இல்லாமல் காலியாக இருந்த நூற்றுக்கணக்கான ஏக்கர் வெட்டவெளி மணல் வெளியில் கூட ஜனங்க வந்து லட்சக்கணக்கில் உட்காந்து நிகழ்ச்சிகளை பார்த்துட்டே இருந்ததை டிவியில் காட்டினாங்க. இதுக்கு முன்னெல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஜனங்க கலைஞ்சு வெளியேறிட்டு மறுபடியும் அடுத்த நாள் பந்தலுக்கு வந்து சேருவாங்க. ஆனால் இந்த முறை என்னென்னா மாநாட்டு பந்தலுக்கு உள்ளேயே அறநூறு டாய்லெட்டுகள், அதாவது குளிக்கிறதுக்கு வந்து முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தொட்டிகள், குடிக்கிறதுக்கு வந்து இருபத்தெட்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தொட்டிகள்லாம் வச்சுருந்துருக்காங்க. ஒரு நீளமான தெரு மாதிரி விதவிதமான சாப்பாடு, ஸ்நாக்ஸ் கடைகள், விஐபிகளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்ததுனால எல்லாருமே அங்கேயே குளித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பந்தலுக்குள்ளே மறுபடியும் வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் பந்தலில் வந்து கூட்டம் வந்து எப்போவுமே குறையவே இல்லை, அப்படியே. அதே போல் இந்த தரம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு மாற்றம் என்னென்னா, மாநாட்டோட அந்த முதல் நாளே கூட்டம் வந்து பிரம்மாண்டமாக அலைமோதினது தான். பொதுவாக மாநாட்டோட முதல் நாள் வந்து கூட்டம் வந்து அப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறதுனால கூட்டம் சுமாராக தான் இருக்கும். அதனால் காலையில் நிகழ்ச்சி முடிஞ்சு நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டலுக்கு போயிட்டு திரும்ப சாயங்காலம் வர்றதில் ரொம்ப பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த முறை முதல் நாளே கூட்டம் டைட் பேக்காக இருந்தது. முதல் நாள் காலையிலேயே எங்கள் வண்டி கூட்டத்தில் நீந்தி உள்ளே வர்றதுக்கே பல மணி நேரம் ஆச்சு. அதனால் நாங்கள் பேசாமல் இன்றைக்கி மதியம் இங்கேயே இந்த ரெஸ்ட் ரூமில் தங்கிட்டு ஈவினிங் நிகழ்ச்சியும் இருந்து பார்த்துட்டு அப்புறம் ஹோட்டல் ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு தீர்மானிச்சுட்டு இருந்துட்டோம். ஒரு முறை விருதுநகர் மாநாட்டில் இப்படி தான் கார் உள்ளே போகவே முடியல. வேறு வழி இல்லாமல் காரில் இருந்து இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்தே தான் போனோம். இங்கே கூட கி வீரமணி உட்பட சில விஐபிகளே கார் உள்ளே போக முடியாதனால சில கிலோமீட்டர் தூரம் மேடைக்கு நடந்தே வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ரெண்டாவது நாள் கூட்டம் இன்னும் கூட அதிகம். மதியம் மேடைக்கு பின்னால் இருந்த குடிலுக்கு போய் சாப்பிட்டு திரும்ப வந்து பார்த்தா கீழே வரிசையில் உட்கார்றதுக்கு இடமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு நின்ன நேரத்தில் கட்சிக்காரங்க சிலர் வந்து மேடையில் ஒரு ஓரத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, வந்து உக்காந்துக்கங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. பிரம்மாண்ட மேடை அப்படிங்கிறதுனால மேடை நிகழ்ச்சிகளுக்கு பாதகம் இல்லாதபடி அங்கே ஒரு ஓரமாக நானும் செல்வியனியும் உட்காந்துருந்தோம். இந்த தரம் கூட்டம் பிரம்மாண்டமாக இருந்ததுனால மொத்த கூட்டமும் தெரியும்படியாக மேடை மேலே ஏறி கூட்டத்தை வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. மேடையில் ஒரு ஓரமாக உட்காந்து அந்த நான் பார்த்தப்போ அந்த ஆசையும் எனக்கு வந்து நிறைவேறிடுச்சு. முன்னெல்லாம் வந்து மாநாடு மூணு நாள் அஞ்சு நாள்னு நடக்கும். அந்த மாநாட்டில் முக்கியமான பேரணி அப்படின்னு இருக்கும். அதுக்கே ஒரு முழு நாள் பிடிக்கும். அந்தந்த ஊர் சார்பில் இளைஞர் அணி, மகளிர் அணி, இலக்கிய அணி அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான பேரணிகள் வந்து இருக்கும். ஊர்வல பாதையில் வந்து ஒரு மேடையிலிருந்து மாமாவும் பேராசிரியரும் கட்சியின் மற்ற முக்கிய பிரமுகர்களும் அந்த பேரணியை வந்து பார்வையிடுவாங்க. நாங்களும் ஏதாவது ஒரு வீட்டோட மாடியிலேருந்து பார்த்துட்ருப்போம். முக்கியமாக எங்கள் வீட்டுக்காரங்க இளைஞரணி பேரணியில் கொடி ஏற்றிட்டு வர்றதை நானும் பிள்ளைங்களும் காத்திருந்து பார்ப்போம். சில மாநாட்டில் இது மாதிரி பேரணி வந்து மாலை மூணு மணிக்கு ஆரம்பித்து அன்றைக்கி ராத்திரி விடிய விடிய கூட நடந்து மறுநாள் விடிஞ்ச அப்புறமும் கூட அந்த பேரணி வந்து போயிட்டுருக்கோம். இதே திருச்சியில் முன்ன ஒரு மாநாடு நடந்தது. முந்தின நாள் மூணு மணிக்கு ஆரம்பித்தது. விதவிதமான பேரணி வரிசையாக வர வர நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே நான், செல்வியண்ணி, என் தங்கைகள் எல்லாம் ரொம்ப டயர்டாகி நாங்கள் தங்கியிருந்த அது வீட்டுக்கு, அதாவது அப்போ வந்து முன்னாள் எம்எல்ஏ பரணிக்குமார் வீட்டில் தங்கியிருந்தோம். அங்கே வந்து படுத்து தூங்கிட்டோம். மறுநாள் காலையில் விடிஞ்சு பார்த்தா அப்போ தான் பொன்முடி மனைவி வர்றாங்க. இவ்வளோ நேரம் பேரணி நடந்தது, தலைவரே நின்று முழுக்க பார்த்துட்டு இப்போ தான் கிளம்புறாரு அப்படின்னு சொன்னதும் தான் பேரணி வந்து விடிய விடிய நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுட்டோம். நாங்கள் வந்து பெரும்பாலும் வந்து திருச்சிக்கு போனால் தங்குறது வந்து பரணிக்குமார் வீட்டில் தான். அவங்க அப்பா பாலகிருஷ்ணன் வந்து சேர்மனாக இருந்தவர். பரணியும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல நண்பர். பரணியோட அம்மா தன்னோட வீட்டுக்கு எத்தனை பேர் வந்தாலும் முகம் சுளிக்காமல் பார்த்து பார்த்து செய்வாங்க. திருச்சியில் வந்து மாநாடுகள் நடக்கிறப்ப எல்லாம் நான், பொன்முடி மனைவி விஜி, மோகனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு பேர் ஒன்றா அவங்க வீட்டுக்கு வந்து நாங்கள் போவோம். பரணி வீட்டில் வந்து அவங்க தங்குற ரூமையே எங்களுக்கு வந்து தங்குறதுக்கு தந்துடுவாங்க. சாப்பாடும் நேரத்துக்கு பண்ணி தந்துடுவாங்க. அவங்க அம்மா சமையலோட கைப்பக்குவம் அவ்வளோ நல்லா இருக்கும். நாங்கள் ஹோட்டலில் தங்கினாலும் கூட அவங்க அம்மா தான் சாப்பிட கொடுத்து அனுப்புவாங்க. பரணியோட மனைவி மகாவும் அவர் தம்பி மனைவியும் கூட வீட்டுக்கு வந்தவங்கள அவ்வளோ அழகாக உபச்சாரம் பண்ணுவாங்க. இதே மாதிரி வேலூர், விழுப்புரம் மாதிரி ஹோட்டல்கள் சரியாக கிடைக்காத இடங்களில் கழக தோழர்கள் வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருப்போம். அவங்களும் எங்களை ரொம்ப நல்லா பார்த்து உபசரிப்பாங்க. எனக்கு வந்து நான் கலந்துக்கிட்ட முதல் மாநில மாநாடு ஞாபகத்துக்கு வருது. கல்யாணம் எங்கள் கல்யாணம் நடந்த அதே எழுபத்தி அஞ்சாவது வருஷம் டிசம்பர் கோவையில் நடந்தது. இந்த முறை வந்து திருச்சியில் நடந்த இந்த பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் பசங்களால் கலந்துக்க முடியல. எங்கள் பையன் உதயா வந்து அப்போ தான் சினிமாவில் பிஸி ஆகிடுச்சு. அதோட இது கதிர்வேலன் காதல் அப்படிங்கிற அந்த படம் வந்து மாநாட்டுக்கு முந்தின நாள் தான் ரிலீஸ் அப்படிங்கிறதுனால அந்த ரிலீஸ் ஒட்டி அதுக்கு நிறைய வேலைகள், டென்ஷன், படபடப்புன்னு இருந்தது. அதே போல் மருமகள் கிருத்திகாவும் அடுத்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறதுலையும் இன்பா தனு அப்படின்னு ரெண்டு குட்டி பசங்களை சமாளிக்கிறதுலையும் அது பிஸியாக இருந்துருச்சு. அதே மாதிரி எங்கள் பொண்ணு செந்துவுக்கும் வேலை பிஸி. நலன் நிலானின்னு குட்டி பசங்களை சமாளிக்கிற வேலை வேறு. எங்கள் மாப்பிள்ளை மட்டும் மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.